வீட்டாண்ட இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்? நீங்கள் சொல்லுங்கள், அது கேட்காத பண்ணித்துறாதான்.
பிரிங் பண்ண போடும் பிரிங் பண்ண போடும்.
என்னண்டு அப்பாவுக்கு நாங்கள் இன்றைக்கு ப்ராங்க் பண்ண போகிறோம். எங்கள் அம்மாவை எடுத்தனாண்டா இந்த ப்ராங்க் வந்து கொஞ்சம் கடுமையான ப்ராங்க். என்ன எங்கம்மா
இது கடுமையான வேலை.
ஏன் வெட்டுறீங்க? என்னத்துக்காக வெட்டுறீங்க? உங்க மண்டை கவலத்தில் அறிவு இல்லையா உங்களுக்கு?
பாருங்க, உங்களை வடிவ வச்சு கொண்டு.
வடிவை வச்சுக்கொண்டா உங்களுக்கு ஒரு வெட்டுவோம். கொஞ்சம்
அனைவருக்கும் வணக்கம். நான் நானு.
எனக்கு நான்
நீங்கள்
நான் Angel.
ஆ இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்? என்ன அன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்? எங்கே நிற்கிறோம் சொல்லுங்க சொல்லுங்க. அட இல்லை, நீங்கள் கொஞ்சம் கதைக்கலாம், பரவாயில்ல. என்ன எங்கே நிற்கிறோம்?
பீத்த
வீட்டாண்ட இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்? நீங்கள் சொல்லுங்க, அது கேட்காத பண்ணித்துறாதான்.
பிரிங் பண்ண போடும் பிரிங் பண்ண போடும்.
என்னண்டு அப்பாவுக்கு நாங்கள் இன்றைக்கு ப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன இன்றைக்கு வந்து நாங்கள் வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஏஞ்சம்மாவும் சேர்ந்து. ஏன் நான் இன்றைக்கு ஏஞ்சம்மாவே நான் ஏன் இன்றைக்கு ஏஞ்சம்மா ஏஞ்சம்மாவை எடுத்தனாண்டா இந்த ப்ராங்க் வந்து கொஞ்சம் கடுமையான ப்ராங்க். என்ன ஏஞ்சம்மா
இது கடுமையான வேலை.
இன்றைக்கு வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு ப்ராங்க் தான் எடுக்க போகிறோம். அந்த ப்ராங்க் வந்து அதுக்காக எங்களை என்ன வச்சுக்கிறேன் என்னென்னா கொஞ்சம் ஆக அகோரமான ப்ராங்க். பிறகு வசந்த் டக்குன்னு என்னென்ன செய்யுதோ தெரியல. இப்போ ஏஞ்சம்மாண்டா கொஞ்சம் சமாளித்து போகுமாண்டேன்னா பேசாத ஏஞ்சம்மா, கடிக்காதேன்னு அப்பா கடிக்காதில்ல, பாவமா இல்லையோ அப்பாவுக்கு ப்ராங்க் செய்கிறது?
ம் ம் பாவமே.
என்ன கட்டிக்காரி பார்த்தியா? சரியா சரியா சரியா. அப்போ ஏஞ்சம்மாவை கேட்டேன், வாரியோ அப்பாவுக்கு ஒரு ப்ராங்க் செய்ய மாட்டோம். ஓமாம்மா வேலைக்கு செய்வோம் ரெண்டு பேரும் சேர்ந்துண்டு. அப்போ இதோட தாத்தாவையும் செய்ப்போமே, நான் தாத்தாவையும் செய்ப்போமே நான் ப்ராங்க் வீடியோவில்.
ம் ம்
அப்போ நானும் ஏஞ்சலும் தாத்தாவும் தான் இந்த ப்ராங்க் வீடியோ எடுக்க போகிறோம்.
ம்
என்ன இப்போ வசந்த் வந்து இப்போ வீட்டை வந்து வேலையிலெல்லாம் முடிஞ்சுது.
ம்
இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டை வந்து முடிஞ்சுது.
கொஞ்சம் புரிஞ்சிடு.
என்ன எங்களோட வீட்டை வந்து இந்த டிவி தட்டுக்கெல்லாம் லைட் பூட்டி அது இதான வேலையெல்லாம் செய்தது.
ம் ஓ இந்த
அப்போ மற்றது செய்து போட்டு வசந்த் என்ன செய்தா வீடு வாசல் எல்லாம் ஒதுக்கினது. ஒதுக்கிட்டு கொஞ்சம் தடுமந்தான வசந்துக்கு. அப்போ படுத்துருக்குது உள்ளுக்க கொஞ்சம் மேலாகண்டேன்னு வெள்ளனே படுத்துட்டு நல்ல நித்துரு.
ஓ பிரி.
ஆளை போய் முதல் சாம்பிளுக்கு ஒரு ஒழுப்பி பார்த்தோம், நான் எழும்பேல. அப்போ நானும் ஏஞ்சலும் என்ன செய்தாங்கன்னா ஒரு ப்ராங்க் வீடியோ அன்றைக்கு எடுப்போம் அப்பா வேண்டேன்னு அப்பாவை எடுப்போம் முண்டி போட்டு தான் ரெண்டு பேரும் பழுத்துட்டு நிற்கிறோம்.
ம்
என்ன
அதனால அப்பாவுக்கு ஒரு பிரைங் பண்ண போறோம்.
அப்பா ஒரு பிராங்க் பண்ண போகிறோம். சிரிச்சு சொல்லக்கூடாது என்ன பிராங்கண்டு அப்பாவுக்கு உடனே என்ன சொல்லுவீங்களா அப்பாட்ட? உடனே பிராங்கண்டு சொல்லக்கூடாது என்ன அப்பாவுக்கு உடனே சொல்லக்கூடாது பிராங்கண்டுன்னா. ஏனண்டா அப்பா வந்து நித்திரையில் உள்ளுக்க நாங்கள் போய் இப்போ ரெண்டு பேரும் போய் பிராங்க் செய்வோம். தாத்தாட்டும் சொல்லுவோம் என்ன பிராங்கண்டு. இப்போ சொல்ல வேண்டாம் தாத்தாக்கு. பாவமா இல்லையாப்பா அப்பாவுக்கு உனக்கு பிராங்க் செய்ய அடிக்குமா?
ஓய் வருதுண்ணா.
அது கோல் விரட்டு. அப்பா அப்பா அடிக்குமா உனக்கு பிராங்க் செய்தா?
இல்ல.
அடிக்காதானே. அப்போ நாங்கள் தாத்தாவை கூப்பிடுவோம்.
ம்.
அப்போ வாங்கப்பா, இல்லை அப்படி கயிறு எடுத்துக்கொண்டு வாங்க.
இந்தா.
தாத்தாக்கு சொல்லுவோம் என்ன?
என்ன பிரச்சனை? கவிதையை கொண்டாடா சரி.
நான் என்னம்மா நீங்கள் சொல்லுங்க தாத்தாக்கு என்ன செய்ய போகிறீங்க?
என்னம்மா என்ன பிரச்சனை சொல்லு.
பிறை
மெல்லம்மா மெல்லம்மா சொல்லுங்க தாத்தாக்கு சொல்லுங்க என்னன்னு.
பிறைங்க நான் போதும்.
என்னம்மா என்ன பிரச்சனை சொல்ல.
பிறைங்க நான் போதும் அப்பாவுக்கு.
என்னண்டு?
பிறை.
ஆ அப்போ என்ன செய்ய சொன்னால்?
இப்போ அப்பா நீங்களானப்பா வீடியோ எடுக்கணும். வசந்தி இப்போ நித்திர கொள்ளுதோ தெரியும்.
சரி சரி.
இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா அந்த கதவு கிட்ட நின்று தெரியாத மாதிரி ஒரு எவ்வளோதான் பேசினாலும் போனை கட் பண்ணாதீங்க.
ம் விடிய ம்
தெரியாத மாதிரி ஒழிச்சு நின்று எடுங்க சரியோ?
சரி.
ஏன்னா இப்போதைக்கு வந்து ஒழும்பாது என்ன.
ம் ம்
ஆனால் கொஞ்சம் கடுமையான பிராங்கா கிடக்கு.
ம் ஏன் ஆள் பேர் என்ன பிரச்சனை ஆள்?
பரவாயில்ல. வசந்த் வந்து இப்போ நித்திர கொள்ளுது. வீடாசெல்லாம் ஒதுக்கி போட்டு துப்புராக்கி போட்டு இந்த ஏழாண்டி போட்டு படுத்துருக்குது.
ம்
விளையாடவும் போவே இல்லை.
ஆ
அப்போ நான் இப்போ ஏஞ்சம்மா நானும் பிளான் போட்டுட்டேன். என்ன ஏஞ்சம்மா?
ம்.
நான் என்னம்மா இந்த பிளானு?
ஓ ஓ ஏஞ்சம்மா அந்த பிளான் ஏஞ்சம்மா உங்கள் விருப்பம் பிராங்க் செய்கிறேன்டா.
ஓ
ஆ ஆ
பிளான் என்ன?
அப்புறம் ஏஞ்சம்மாவுக்கும் விருப்பமா இப்போ பிராங்க் செய்கிறேன்டா.
எங்கம்மா நல்ல விருப்பம்.
அப்போ சரி இப்போ போய் வசந்த் என்ற நிலப்பாடு உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படி வீடியோவில் காட்டி போட்டால் அப்போ உங்கள்கிட்ட போனதெல்லாம் நீங்கள் ஒழிச்சு நின்றுடுங்கோ.
ம் ம் சரி
எக்காரணத்துக்கூட திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு பேசினாலும் ஃபோன் கட் பண்ணாதேங்கோ.
சரி சரி.
ஏன்னா ஏஞ்சம்மா சொல்லுங்க அப்போ பாட்டை.
உங்கள் விருப்பம் அப்படிதான். நீங்கம்மா ஃபோன் கட் பண்ண வேண்டாமே.
ஓ கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க. ம் ம் சரி நாங்கள் போய்டும். இப்போ போய் அப்பா பார்த்து கொண்டு வருவோம். சரி இப்படியே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே பாருங்கோ வசந்த் என்ன செய்தாண்டு.
ம் பாப்பா.
ம் மெல்லமாக போய் பார்ப்போம். சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, சத்தம் ஏஞ்சு மெல்லம்மா மெல்லம்மா திறந்து பார். என்ன செய்தாப்பா என்ன செய்த? சத்தம் முழிப்பு அப்பா என்ன செய்த?
நான் போன் பார்க்குது.
அப்பா போன் பார்க்குதோ? அப்பா முழிப்பு அப்பா அம்மாள். ஆ சரி சரி இங்கே வா இங்கே வா. நான் காட்டுறேன் நான் காட்டுறேன். சத்தம் போடாத சத்தம் போடாதே. சத்தம் போடாத.
வா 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 வா. என்னம்மா வா, என்னம்மா ஓடி வா, என்னம்மா ஓடி வா, வா கிட்ட ஓடி வா. ஆமாம். ஐயோ, நான் நினைச்சேன் வசந்த் நல்ல நித்திர கொள்ளுதுன்னு பார்த்தா வசந்த் வந்து ஃபோன் பார்த்து கொண்டு இருக்குதுன்னு.
ம்.
அச்சோ, அப்போ இந்த பிழைக்க போச்சு ப்ராங்க். சரி பார்ப்போம், முடிவெடுத்துட்டோம். ஏஞ்சம்மாண்ட ஆசை காட்டாலும் கதைச்சி போட்டு பக்கத்தில் இருந்து டக்குன்னு ப்ராங்க் செய்து விடுவோமே.
ம்.
நான் பார்க்க நான் சொல்லக்கூடாது, சிரித்து காட்டக்கூடாது, நீ சிரிக்கக்கூடாது காணுங்கண்டா.
ம்.
சரி அப்போ நாங்கள் தாத்தாட்ட போனை கொடுத்துட்டு போவோம் என்ன. சரி அப்போ வாங்க, அப்போ நான் சொல்லித்தர மாதிரி செக் பண்ணி பாருங்க. இப்போ கொஞ்சம் கட் பண்ண போகிறோம் போன இருக்கா.
ம்
ஓகே, இப்போ வந்து வசந்த் வந்து நான் நினச்சி நித்திரேன்னு பார்த்தா முழிப்பு. சரி சும்மா கதைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ராங்க் கொண்டு செய்ய போகிறேன். அப்போ நீங்கள் அதுக்குள்ளே போனால் உங்கள்கிட்ட உங்களோட கையில் தந்துட்டு போகிறேனப்பா.
ம்
நீங்கள் மெல்லிசா கதவை திறந்து வீடியோவில் நடக்கிற எல்லாத்தையும் காட்டுங்க, சரியோ?
ம்
ஏஞ்சம்மா இல்லை, நானும் மெல்ல நானும் மெல்ல. அப்போ என்ன நானும் மெல்லாம் போங்க. இந்தாங்க, அப்படி வாங்க. அப்போ பிடிச்சிக்கணும் பிடிச்சிக்கணும்.
ம் ம்.
என்ன செய்றீங்க? என்ன
ஏன்
வா சாப்பாடு வேணும்? சாப்பாடு இல்லை சார். என்ன இஞ்சம்மா என்னம்மா என்ன சாப்பாடு வேணும் உனக்கு சொல்லி விட பாக்கு.
ம்.
ம் என்ன சாப்பாடு வேணும்? ஆ என்னது கொத்து ரொட்டி வேணுமோ உனக்கு?
கொத்து கொத்து.
எந்த நேரம் குத்துரட்டி அங்கே கொண்டு இருக்காங்க.
கொத்து ரொட்டி பத்தி அப்போ வேண்டாம். உனக்கு சாப்பாடு மதியம் செய்த சாப்பாடு இருக்குது தானே. நான் நான் கடைக்கு போயிட்டு வருவோம் அப்பா, கூட்டி கொண்டு போய் வா, போயிட்டு வருவோம்.
ஓய்.
நான் கடைக்கு கடைக்கு வெளியால் போட்டுருவோம்.
எங்க காருங்க பெட்ரோல் இல்லை, சும்மா இருங்க. மோட்டர் சைக்கிள் ஓடிங்களா?
நாங்களும் மேலே போகிறோம். என்ன இஞ்சம்மா மோட்டர் சைக்கிளில் நானும் பழக்கிட்டு நிற்கிறேன்.
காலெல்லாம் உழையுது, சும்மா இருங்க.
வாங்க போயிட்டு வரோம் கடைக்கு. நானும் கொஞ்சம் வாங்கணும் கடைக்கு. மேனேஞ்சம்மா மாதிரி அவளும் அம்மம்மா விட்ட போகிறேன்டவ.
நோ.
ஏன் நீங்கள் என்ன கேட்க உழைச்சிட்டு நிற்கிறீங்களா தானே?
நான் கடைக்கு போகிற தமிழுக்கு நான் நினைஞ்ச குட்டி ரெண்டு பேரும் முளை கட்டி நிற்கிறோம்.
ஆம். ம்.
அம்மம்மா மாதிரி சொன்னா இல்லை, நான் அம்மம்மா கத்துல குருமா போகணும் நாங்களே என்னடா.
ம்.
ஓ ஏண்ணா
ம்.
செய்வோமே.
நோ.
ஆ
ம். ம்.
என்ன செய்கிறீங்க அதுதான்?
படுத்துருக்கு சும்மா பார்க்குறேன், ஃபேஸ்புக் பார்க்குறேன்.
ஆ அப்போ வாங்க, நீங்கள் முழுக்க வந்து போகிறோம் நாங்கள்.
நான் வரையில நீங்கள் போட்டு வாங்க.
நீங்கள் பார்த்தியா அப்போ என்ன பழக்கத்தை?
பொறுங்க, இப்போ தான் வரன்ற நேரம்.
ஆ.
அப்போ சொல்லு, வலிக்கு வழுக்குடி சொல்லு.
அப்ப சொல்லுங்க, வேலைக்கு வேலைக்கு சொல்லுங்க.
காலெல்லாம் உழையுது. ஏஞ்ச மாமா உங்களும் இல்லையே?
எஞ்சம்மா லங்கால் மாமா லங்காலி நல்லா சொல்ல குட்டி.
ஏஞ்சு கழுவிச்சு நான் இல்லை ஏஞ்சு நானும் பழுக்கிட்டுட்டேன் ரெண்டு பேருமே. ஏஞ்சம்மா பழுக்குறோம் ஃபோன் தான் எந்த நேரம் பார்த்து கொண்டு இருக்குங்க தோணி தாண்டி
பொறுங்க இப்போ ஏழ்றாரு நேரம்.
போகும் பிள்ளை.
காலெல்லாம் அவ்வளோ. உங்களுக்கு என்ன தெரியும்? நான் படுற பாடு
சரியான வேலை பத்திய பார்க்க. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போவோம். என்ன ஏஞ்சம்மா ஆட்டோ பிடிச்சி என்ன ஆ ஆட்டோ பிடிச்சி நானும் அப்போ ஏஞ்சும் போட்டேன்.
என்ன பக்கமற்றது கதையெல்லாம் ஒரு வித்தியாசமாக கிடக்கு.
சும்மா தண்டில் நான் வளர்க்குறோம் உங்களை நேரம் போகுது.
அப்படி ஒரு நாள் கதைக்கிறேன் நீங்கள்.
நாங்கள் நே ஏஞ்சம்மா பார்த்தியோ நான் வளர்க்குறோம் இல்லை நேரம் போதில்லை நான் நீ சொல்லு. என்ன தலையில ஒரே தூசியாக கிடக்கு? ஆ ஒட்டுது பார்த்த
இங்கே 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 சாத்தான்குளம் லைக்களுக்காக லைக்குகளுக்காக குளத்து தண்ணீரில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து தீயில் குதிக்கும் யூடியூபர் இவர் கைதா.
என்ன அம்மாளே என்ன நீ முழியிருக்கலாம் அஞ்சு தலை இவ்வளோ கப்பா இருக்கு.
நானே தர தடிமல்ல இருக்கேன்னு இப்போ முழுவ போ. இங்கே பாருங்க உனக்கு இருக்கா என்ன நெருப்புக்குள்ளே குதிக்கிறான்ட்டு
அம்மா லோ முன்றேன்னு
என்ன
தலைமுடி பார்த்தா சும்மா வட்டி பார்த்துட்டா நல்லா இருக்கும்.
விளங்கல போய் சொல்லாங்க. ஏன் தலைமுடியை விட்டு நீங்கள்
சக்கா கிடந்துச்சு அதை வட்டிட்டேன் மேனேஜம்மா.
எங்க அப்பா?
அறிவில்லாம தலைமுடியை வந்து வெட்டுற எரும மாடு அது முன்னுக்கு பின்னுக்கு வெட்டினாலும் பரவாயில்ல. ஏன் இந்த தலைமுடியை வந்து வெட்டு நீ?
சக்கா கிடக்கு அப்போ வட்டி பார்த்துனா கொஞ்சம் சும்மா லைட்டாக வந்தேன்.
இல்லை உங்களுக்கு நான் வெட்டி பார்ப்போம் தலைமுடிய. மண்டை சுகம் இல்லையே உங்களுக்கு? தலைமுடியை வந்து வெட்டுற அது முன்னுக்கு என்னென்ன நடுக்க நிற்கும் நீங்க?
ஏய் அப்பா கொடையா இருக்கும் வட்டினது. இந்த பொட்டி இறக்க மாட்டேன்.
இங்க நடுவில் அப்படியே வெட்டி கிடக்கு. ஏன் என்ன தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குறீங்க? எது நடக்கல.
நாங்கள் சும்மா வெட்டினாங்களே
ஏன்னு வெட்டுறீங்க? என்னத்துக்காக வெட்டுறீங்க? உங்க மண்டை கவலத்துல அறிவு இல்லையானோ?
எங்க பாருங்க உங்களோட வடிவை வச்சு கொண்டு
வடையை வச்சுக்கொண்டா உங்களுக்கு ஒரு வெட்டுவோம். கொண்டா கொஞ்சம் வெட்டுவோம் உங்களுக்கு. யாரும் யாரும் உங்களுக்கு வெட்டினா எப்படி இருக்கும்? ஆ
பாத்தி பாத்தி அப்பா பேசுது அம்மாவை.
அறிவில்லாத வேலை செய்து கொண்டிருக்கு. தலைமுடியை வந்து வெட்டுறீங்க, மண்டையை கொண்டும் இல்லாத மாதிரி.
அப்பா அப்பா பேசி விடுங்க இருக்கும் சும்மா வெம்பலான்னு சொல்ல நினைச்சம்மா.
பம்பரண்ட தலைமுடியை வெட்டுறது அதுக்கு இங்கே நடுவில் அப்படியே மொட்டை விழுந்த மாதிரி.
எப்படி இருக்கு அது வெட்டினது?
உங்களுக்கு மூளை சுகம் இல்லையா? நம்ம கடவுளான ஏதோ நடந்துட்டு உங்களுக்கு.
இந்த வசன் உப்புலாம் தான் மசம் பட்டினா மசன் கொஞ்சம்
எங்க அப்படி வெட்டக்கூடாது. நீங்க சொல்லி கொடுக்குறேன்னு அவள் செய்கிறாளானுவா? இங்கே வாங்க படுத்தாங்க. அவள் அப்படி பழகக்கூடாதுமா. மண்டைக்குள்ள ஒன்றும் செய்யலையா நீங்கள்? ஆ, உங்களுக்கு விளையாட்டு கூடி போச்சு.
அப்பா வீடியோ பாருங்க.
அறிவில்லாத வேலை செய்து கொண்டிருக்கீங்க. நானும் உங்களை எத்தனை நேரம் பார்த்து கொண்டிருக்கேன். லூசுத்தனமான வேலை செய்து கொண்டிருக்கீங்க.
இந்த கொஞ்ச நேரம் நீங்க என்ன நடிக்கிறீங்க? ஆவத்தானே கொஞ்சமா இங்க ஒரு கொஞ்சம் தான் மாட்டீங்க.
கொஞ்ச நேரம் நடுவில் அந்த தேவையில்லாத வேலையை செய்றீங்க. என்னத்துக்கா நீங்கள் தேவையில்லாத வேலை செய்றீங்க?
என்னதுக்கு இடத்துல என்னதுக்கு இடத்துல வீடியோ பிராங்க் பண்றாங்க.
ஆ, என்னத்துக்கு? ஆனால் சத்தியமாடி வந்த அப்புறம் அது பிரே பிராங்கண்டா போய் தர முடிய விட்டுறீங்களா? மண்டே கொண்டும் இல்லாத மாதிரி.
இந்த வீடியோ ஒன்றுமே இல்லை.
ஆ, அதுக்கு நான் ஷர்ட்டும் போடாமல் கிடக்குறேன்னு இதை வந்து எடுக்கிறீர்கள்.
அப்ப அது பரவாயில்ல. எங்க விட்டு அதை விட்டு தலைமை விட்டுக்க போயிடும்.
அதுக்கு அவர் சேர்ந்து செய்கிறார், தர முடி வெட்டுறார்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு புறா என்ன
எல்லாம் பிராங்க்.
நீங்களும் கிடப்பீங்களா ஒரு நாளைக்கு?
ஏன் ஏன் தான் இது பிளான் போட்டு தந்தவ எனக்கு இதுக்கு பொறுப்பு இல்லை.
ஏஞ்சுமா நீங்கள் அப்பான்னு தலைமுடி வெட்ட நீங்கள் ஏனடா கத்திரி கொடுத்தாங்க அறிவில்ல தலைமுடியை வெட்டிட்டீங்களா நடுவில்?
அப்ப அது வேலைக்கு போய் தெரியுமா? வேலைக்கு போய் நானே சொன்னேன், நீங்க நித்திர கொண்டுட்டீங்களட்டு.
அதுக்கு நான் நித்திர விடுறேன்.
நீங்க நித்திர கொள்ளுங்க.
இங்கே இங்கே தர முடிய
கொஞ்சம் கூட வட்டி இருக்கலாம். இங்க நான் கொஞ்சமா வட்டி போட்டேனே.
எனக்கு தெரி நீங்கள் வலிக்கிட்டு நிற்க எனக்கு தெரியும் என்ன ஒரு வித்தியாசம் வலிக்கிட்டு நிற்க. நான் ஒரு விட கடவுளே
அம்மாவோட பாத்தியா பாத்தியா பழக்கத்தை பாத்தியா?
பார்த்தீங்களா? தன்வினை தன்னை சுடும். வேண்டுமா இங்கே நீங்க பழக்கிற பழக்கம் தான் பிள்ளை பழகுது. வாங்க.
பாத்தியா பழக்கத்தை பாத்தியா? நீ நானும் ரெண்டும் சேர்ந்து பிளான் பண்ணாங்க அப்பாவுக்கு பிராங்க் பண்ணுவோம் ரெண்டாவது உங்களை முன்பக்கம் தர முடியலையே.
தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம்பு கைகள்.
இந்த அப்பா நொண்டி நொண்டி நொண்டி.
மக்களே நீங்களே பார்த்து கொள்ளுங்க. இதுக்கு அணு தகுந்த தண்டனை நீங்க கொடுக்கணும்.
இது வந்து ஏஞ்சுண்ட ஆசைக்காக செய்த வீடியோ.
இது ஏஞ்சுன்ற ஆசைக்காக இல்லை,
இது வந்து உண்மையா ஏஞ்சுண்ட ஆசைக்காக தான் செய்த நாங்கள்.
உங்களுக்கு பொறாமை தெரியா? நான் படி ஸ்டைலா தெரியுதுன்னு படி அவளுக்கு ஸ்டைலா தெரியுதுன்னு
ஒரு பொறாமையும் இல்லை எனக்கு. வந்து நான் சும்மா என்ன செய்தேன் வீடியோ அது கூப்பிடணும்.
ஒரு ஆளுன்னு வந்து கூப்பிட்டு யாரும் தெரியல. ம்.
ஆ வேற ஸ்டாப் பண்ணிங்க.
அப்போ ஸ்டாப் பண்ணிட்டு
ஓகே, உள்ள கிடந்த வசந்தை வழியால கொண்டு வந்து வச்சுட்டே.
இங்கே அரைவாசியை கோழி அறுத்து விட்டான், கோழியை அறுத்து விட்டான், அறுத்து விட்டு கிடக்கு.
அது ஏஞ்சம்மா கேளுங்க. ஏஞ்சம்மா அப்பாவுக்கு இப்படி பிராங்க் செய்து எப்படி இருந்தது பிள்ளைக்கு? நல்லா இருந்தா எப்படி? உங்களை செல்லக்குட்டின்ற சந்தோஷம் உங்களுக்கு வேணும்.
நல்லா இருந்தது வேணுமா? என்னை இப்படி செய்யக்கூடாது என்னம்மா?
நான் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு கேட்க swiss ல இருந்து ஒரு அங்கிள் ஒன்று வந்து நின்றவர், கூப்பிட்டவர்.
அப்பா அம்மா.
ஓ,
அதுக்காக தான் ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு போனாங்க. அவங்க வந்து நாளைக்கு வந்து வந்து மீட் பண்ணுறோம் கதைப்போம் என்றெல்லாம் சொல்லிட்டு போன வேணுமே. நான் வந்து swiss ல இருந்து
swiss லேருந்து வந்திருந்தவங்க ஒரு அங்கிள் ஒரு ஆள். ஸோ அவங்க வந்து எல்லாரையும் சந்திக்கணும்னு போட்டு இப்போ சந்திக்கலாம்னு கேட்க தம்பியாக்களும் வந்து மானிப்பாயில் நிற்கணுமா, இப்போ இன்னொரு நாளைக்கு வாரணும்னு சொல்லி போட்டு போயினோம்.
எல்லாரும் சந்திக்கணும் மாமா. மானிப்பாயில் நிற்கணுமோ? ம்
ஸோ கண்டிப்பாக அவங்களோடையும் வேறோடையும் கதைப்போம் என்ன.
நாளைக்கோ நாளைக்கோ மற்ற என்னண்டா வந்து வசந்த நான் கொஞ்சம் பயந்து வந்துருந்தேன். இந்த பிராங்கிக்கு பேசுவீங்களோட அவ்வளோத்துக்கு எனக்கு பேச்சு இல்லைன்னா தெரியும் வசந்தின கொஞ்சம் குணங்கள்.
மற்ற நான் பேசுகிற நிலைமையிலையும் இல்லை, ஒரே உடம்பெல்லாம் களைப்பாக கிடக்கு.
சரி, அப்போ கொஞ்சம் கூட வட்டி தலை முடிக்க
தலை முடிதான் அது
ரெண்டாலும் நான் ரெண்டாலும் கொஞ்சம் ஓவரா பேசியிருப்பேன். நீங்க பேசுற அவ்வளோ தூரத்துக்கு பரவாயில்லை.
உங்களை பேசவும் கூடாது இல்லை இந்த நேரம் நேரங்கள்ல.
சீயாப்பா மொட்டை அடிச்சு விடலாம் தான் உங்களுக்கு
மத்தாச்சி தானே மத்த.
அப்பாவுக்கு மட்டும் அடிக்க போறீங்களே இனிமா?
சும்மா நெஞ்சம்மா. பின்ன அவளுடைய தொடக்கத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க.
ஓ,
என்ன மாதிரி எல்லாம் செய்து வந்து புள்ள.
சரியா? அப்பாவுக்கு சொல்லாம செய்துட்டீங்களே என்ன?
நீங்க தான் சொன்னீங்க வீடியோ செய்ய வரீங்கன்னு.
என்ன சொன்னா எப்ப?
இப்ப
ஆ
ஓகே, அப்போ நாங்கள் ஏஞ்ச குட்டியின் ஆசைக்கும் ஒரு பிராங்க் வீடியோ செய்தார். இது வந்து ஒரு
இன்னைக்கு வந்து தாத்தாக்கு பிறகு
நாளைக்கு நாளை தாத்தாக்கு பிராங்க் செய்வோம். நான் சொல்லு, நீங்கள் வீடியோவில் சொல்லு, நாளை தாத்தாக்கு செய்ய போகிறோம்,
நான் இன்னைக்கு தாத்தாக்கு போறேன் பிறகு.
செய்ய போகிறோமே நான் பிராங்க். ஓ, அப்போ இன்றைக்கு வந்து கொமெண்ட்ஸில் வந்து பேசாதீங்க என்னம்மா.
ஓ,
நாங்கள் பம்பெல்லாம் சும்மா எடுத்து நாங்கள் வசந்துக்கு உண்மையாக கடுமா வட்டியில் நான் ஒரு ஒரு கொஞ்சம் முடி தானே வசந்த்.
பின்னுக்கு வட்டில முன்னுக்கு வட்டுனீங்களோ?
அது இப்போ இங்கே போக போறீங்க. நான் தான் பின்னுக்கு எப்படி நான் முன்னுக்கு ஓட்டினா புள்ள பின்னுக்கு ஓட்டினது.
பின்னுக்கு மொட்டை வலிச்சிட்டீங்களோ? ஆ சரியா, ஓகே.
ஓகே, அப்புறம் பம்பெல்லாம் தான் இந்த வீடியோ வந்து எடுத்துனாங்க. அம்மால இங்கே பாருங்க, வேறு புழுவத்தை பார்த்தீங்களா? உண்மையாவே சரியான சந்தோஷமா நான் கேட்ட உடனே ஓடி வந்தது வாங்க உண்டு.
சரி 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 சரி.
ஓகே, இது வந்து சுமார் பம்பலா இரவு நேரம் ஒரு வீடியோ இல்லைண்டா. அப்புறம் நான் பிளான் பண்ணி இங்கே வந்து இந்த வேலை வீடியோ போட வந்து இந்த வசந்த் இருந்தாது. இப்போ நான் சரி சும்மா அப்படி ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏஞ்சலோட இருந்து காய்ச்சி கொண்டு கேட்க எடுத்த நாங்களா. நேஞ்சம்மா சரி ஏஞ்சம்மா முடிப்போம்மா வீடியோவை? சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கொம்பன்னு சொல்லி.
என்ன புரியுது?
ஆமாம், டக்குனு முடிக்கிறா. ஓகே, இந்த கருத்தை மறக்காம கொண்டு பண்ணுங்க.
பாய் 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 பாய்.
Okay, bye.
பாய்.